கோவை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், மதிமுகவின் 31வது பொதுக்குழு நாளை பெரியாரை வணங்கி ஈரோட்டில் நடைபெற உள்ளதாகவும், அந்த பொதுக்குழுவில் சிறந்த முடிவுகள் தீர்மானங்களாக அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். இந்த தேர்தலில் அதிகமான சீட்டுகள் கேட்பது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுமா என்று கேள்வி எழுப்பியதற்கு, அது நாளை தீர்மானத்தில் அறிவிக்கப்பட்ட பின் தெரிந்து கொள்வீர்கள் என பதில் அளித்தார். ஆங்கில மொழி குறித்து அமித் ஷா பேசியது குறித்தான கேள்விக்கு பதில் அளித்த அவர், அவரது உளறல்களுக்கு எல்லையே இல்லை என்றும், ஆங்கிலம் உலக மொழி, ஆங்கிலம் தெரிந்தால் உலகில் பல நாடுகளுக்கும் சென்று வரலாம், அதனால் தான் பேரறிஞர் அண்ணா தாய் தமிழும் ஆங்கிலமும் தான் தமிழ்நாட்டில் இருக்கும் என்று கூறியதாகவும், அது மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள மாநில மொழிகள் அனைத்தும் ஆட்சி மொழிகள் ஆக்க வேண்டும் என்று மாநிலங்களவையிலேயே அவர் பேசியதாகவும் தெரிவித்தார். திராவிட இயக்கம் இந்த தீர்மானத்தை முன்வைப்பதாகவும், அதனை மதிமுகவும் வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார். அதே சமயம் பாஜகவிற்கு இதில் விருப்பமும் இல்லை, இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்க வேண்டும் என்பதிலேயே தீவிரமாக இருப்பதாகவும், அதில் தோற்று போவார்கள் என்றும் தெரிவித்தார். பாஜக, RSS போன்ற அமைப்புகள் இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும், தலைநகர் டெல்லிக்கு பதில் வாரணாசியை மாற்ற வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது, இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இந்தியா முழுவதும் பரப்பப்பட வேண்டும் என்று பிரகடனம் வெளியிடப்பட்டதாகவும், இந்த பின்னணியில்தான் இந்த சக்திகள் இயங்கிக் கொண்டிருப்பதாக சாடினார். பல மாநிலங்கள் அதனை ஏற்றுக் கொள்ளவில்லை என்றும் கூறினார். இந்தி எதிர்ப்பில் ஈடுபடாத மாநிலங்களான கர்நாடகா, மராட்டியம், பஞ்சாப், மேற்கு வங்கம் ஆகியவை தற்போது இந்தி வேண்டாம் என்று தீர்மானம் போடுவதாக தெரிவித்தார். இவர்கள் திணிக்க நினைக்கும் பொழுது அதற்கான எதிர்ப்புகள் வலுத்து வருவதாகவும் சாடினார். ஒன்றியம் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது என்று பாஜகவினர் சிலர் கூறி வருவது குறித்தான கேள்விக்கு பதில் அளித்த அவர், அவர்கள் கூறுவதெல்லாம் நாம் பதிலளித்துக் கொண்டிருக்க முடியுமா? ஒன்றியம் என்றால் யூனியன், அதனால்தான் ஒன்றியம் என்று கூறுவதாக தெரிவித்தார். 2017ஆம் ஆண்டு திமுகவுடன் கரம் கோர்ப்பது என்று எடுத்த தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், வேறு எந்த கட்சியுடன் சேர்வதற்கான அவசியமும் இல்லை, இதை பற்றி ரகசியமாக பேசுகின்ற பழக்கமும் எங்களுக்கு இல்லை என தெரிவித்தார். கிமு 700இலிருந்து கிபி 500 வரை எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் மொஹஞ்சதாரோ ஹராப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களுக்கு நிகராக இருக்கின்றன என்றும், இரும்பு உலோகம் அன்றைய நாட்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று வரிசையான வீடுகள், சாக்கடை போவதற்கான கால்வாய்கள் போன்றதற்கான ஆதாரங்களை ராமகிருஷ்ணா முதலிலேயே வெளியிட்டதாகவும், அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மத்திய அரசு வேண்டுமென்று இன்னும் துல்லியமாக ஆராய வேண்டும் என்று கூறி குழப்பி வருவதாக தெரிவித்தார். கீழடி நாகரிகம் என்பது தமிழர் நாகரிகம், திராவிட நாகரிகம் என்று குறிப்பிட்ட அவர், இவர்கள் ஆரிய நாகரிகத்தை ஆரிய கலாச்சாரத்தை இங்கு திணிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருப்பதால் கீழடி உள்ளிட்ட பகுதிகளில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நாகரிகமாக வாழ்ந்தவர்கள் என்ற சான்றுகள் கிடைப்பதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என தெரிவித்தார்.
மேலும் அது அவர்களுக்கு எதிராக போய்விடும் என்பதால் பாஜக கூட்டம் இன்னும் வலுவான ஆதாரங்கள் வேண்டும் என்று தெரிவித்து வருவதாக கூறினார். வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய உளவுத்துறை ஆகியவற்றை இந்துத்துவாவை திணிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று அதன் காரணமாகத்தான் அவர்கள் மீது எதிர்ப்புகள் வலுப்பதாக தெரிவித்தார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறித்து டிஆர்பி ராஜா கேலி சித்திரம் வரைந்ததாக எழுந்து வரும் புகார்கள் குறித்தான கேள்விக்கும், வெளியில் நடமாட முடியாது என்று முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூறியது குறித்தான கேள்விக்கும் பதில் அளித்த வைகோ, வெளியில் நடமாட முடியாது என்று கூறுகின்ற அளவிற்கு வலிமையோ உரமோ இல்லாத கூட்டம் அவர்கள் என்றும், நயினார் நாகேந்திரன் நல்ல நண்பர். இந்த பொறுப்பிற்கு வந்த பிறகு பொருத்தமற்ற முறையில் கற்பனையாக சிலவற்றை பேசி வரும் இந்த போக்கை அவர் மாற்றிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். அது மட்டுமன்றி உதயகுமாருக்கு முன்பே நயினார் நாகேந்திரன் இதனை கூறியிருந்ததாக தெரிவித்தார். பாஜக உள்ளேயே பல்வேறு குழப்பங்களும் பிரச்னைகளும் இருப்பதாகவும் தெரிவித்தார். பாமக கட்சி விவகாரம் குறித்தான கேள்விக்கு பதில் அளித்த அவர், பாமக ஒரு வலுவான கட்சி என்றும் தற்போது அங்கு நிலவி வருவது உட்கட்சி பிரச்னை என்றும் கூறிய அவர், அதைப்பற்றி எந்த கருத்தையும் கூறுவதற்கு விருப்பமில்லை என தெரிவித்தார். மேலும் பாஜக யார் யாரையெல்லாம் அழைக்க முடியும் என்று நினைப்பதாகவும் அதுபோன்று நேரில் சென்று பேசுவதாகவும் தெரிவித்த அவர், ராமதாசும் அன்புமணியும் அவரவர் கருத்துக்களை கூறிவிட்டார்கள். தற்பொழுது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருப்பதால் இரண்டணி போன்று தெரிகிறது. காலப்போக்கில் அதனையெல்லாம் மாற்றிக் கொண்டு கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்றாவதற்கும் வாய்ப்பிருக்கிறது என தெரிவித்தார். கூட்டணி குறித்து திமுக தலைமை தான் முடிவெடுக்கும் எனவும் தெரிவித்தார்.
அன்றைக்கு வீடுகள் அமைக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை ராமகிருஷ்ணா அவர்கள் முதலில் 952 பக்கத்தில் ஒரு ஆய்வறிக்கையை முதலில் வெளியிட்டார்கள். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மத்திய அரசு வேண்டுமென்றே இன்னும் துல்லியமாக ஆராய வேண்டும் என்று குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கீழடி நாகரீகம், தமிழர் நாகரீகம், திராவிட நாகரீகம், இவர்கள் ஆரிய நாகரிகத்தை, ஆரிய கலாச்சாரத்தை இங்கே திணிக்க வேண்டும் என்று நோக்கம் இருப்பதால் அவர்களுக்கு இந்த கீழடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாகரிகமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் ஏராளமாக கிடைத்திருக்கின்றன. அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் நோக்கத்துக்கு அது பயன்படாது, எதிராக போய்விடும் என்பதனால் பாரதிய ஜனதா கூட்டம் இப்படி இதை பற்றியெல்லாம் அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு அதற்கு பதிலாக இன்னும் நம்பகத்தன்மை வாய்ந்த கருத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள்.
என்ஐஏ ரைடு வந்து சமீபத்தில் நடந்தது. இது டூலா பயன்படுத்துதா இஸ்லாமிய தரப்புல சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? அடிக்கடி என்ஐஏ ரைடு நடக்குது.
அதாவது income tax department, enforcement department, அதை போல மத்திய உளவுத்துறை, இவை எல்லாமே அவர்களுடைய இந்துத்துவாவை திணிப்பதற்கு அவர்கள் இதையெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
அரசாங்க பாடி எப்படி இப்படி பயன்படுத்த முடியும்? ஒரு சுதந்திர நாடு, ஜனநாயக நாட்டுல இது இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சிக்குள்ளான போக்கை நீங்க பாக்குறீங்க.
அதனால தான் அவங்க மேலே எதிர்ப்பு வலுக்குது.
எடப்பாடி பத்தி அமைச்சர் டிஆர்பி ராஜா ஒரு கேலி சித்திரம் வரைஞ்சிருக்கிறாரு. அது இன்னைக்கு சம்பந்தமா இன்னைக்கு அதிமுக பல பேர் இன்னைக்கு வந்து புகார் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, வெளியிலேயே நடமாட முடியாத அமைச்சர் டிஆர்பி ராஜா வெளியே நட முடியாத வார்த்தையை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
வெளியிலே நடமாட விட முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல வலிமையோ உரமோ இல்லாத கூட்டம். இப்படித்தான் எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பார்கள் அவர்கள் ஒவ்வொரு நாளும். நான் மிக வருத்தப்படுகிறேன். நயினார் நாகேந்திரன் நல்ல நண்பர் எனக்கு. அமைச்சராக இருக்கிற பொழுதே என்னை எங்கே கண்டாலும் என்னை வந்து என்னை பார்த்து வணக்கம் தெரிவித்து போவார். அவருடைய தந்தையாரே எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர் இந்த பொறுப்புக்கு வந்த பிறகு கொஞ்சம் கூட பொருத்தமற்ற முறையில் ஏதோ ஒரு